Hey, hi, hello, my dear friends and viewers. Welcome back to our channel. நான் உங்கள் Sara from Sara Tarot. So இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, முருகப்பெருமான் உங்களுக்கு என்ன மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிஃபோர் that நான் ஒரு tarot reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய பாஸ்ட், ப்ரெசென்ட் அண்ட் ஃபியூச்சர் பற்றி கைடன்ஸ் தெரிஞ்சுக்கலாம், பேஸ்ட் ஆன் நம்மளுடைய energy, zodiac and date of birth. So இந்த சேனலில் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி through out different kind of டாபிக்ஸில் நான் வந்து ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ட் உங்களுக்கும் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வரும் ஆன் டைம். அண்ட் இங்கே பார்க்குற ரீடிங் ஜெனரல், சில விஷயங்கள் உங்களுக்கு ரெசனேட் ஆகலாம், சில விஷயம் வேற யாருக்காவது ரெசனேட் ஆகலாம். So take it resonate. And இதை தாண்டி உங்களுக்கு பர்சனலாக ரீடிங் வேணும், கைடன்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு ப்ரைவேட் ரீடிங் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி ப்ரைவேட் ரீடிங் எடுத்துக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் சேனலோட அபவுட்டில் இருக்குது. அங்கே போயிட்டு ஆல்ரெடி எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேறு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். அண்ட் இந்த இன்ட்ரோ முடித்தோடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். இங்கே வந்து 3 பைல் 3 கிறிஸ்டல்ஸ் இருக்குது. இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்ணை மூடி முருகனை நினச்சி ஒரு கிறிஸ்டலை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அதுக்கான டைம் ஸ்லாட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ நீங்கள் சூஸ் பண்ண பைல் ஆர் கிறிஸ்டலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய முருகருடைய மெசேஜை வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாரும் வந்து லைக் பண்ணுங்கள். இது உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ நம்ம பயல் சொல்யூஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். Hello pile number 1, welcome to our reading. யாரெல்லாம் இந்த ப்ளூ கலர் கிறிஸ்டல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகருடைய மெசேஜ் என்ன பார்க்கலாம். ஆல்ரெடி நான் கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி உங்களோட மெசேஜ் பார்க்கலாம். Okay, we have Archeia Victory, Raise Your Vibration, number 13. We have Archangel Michael, Step into Empowerment, number 2. And we have Archeia Joy, Prioritize Play and Pressure, number 33.
So pile number 1, I think நீங்கள் வந்து கொஞ்ச நாளாக ரொம்ப சோர்வாக இருக்கீங்க. ஆக்சுவலி நீங்கள் ரொம்ப துரு துரு துருன்னு இருக்கிற ஒரு பர்சன், ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற பர்சன், பிளேஃபுல்லாக இருக்கிற பர்சன். பட் கொஞ்ச நாளாக ரொம்ப சோர்வாக, டல்லாக, ஒரு மாதிரி லைக் ஏதோ ஒரு சோகம், ஏதோ ஒரு உடல் சோர்வு அந்த மாதிரி வந்து இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. என்ன உங்களுக்கு வந்து என்ன மெசேஜ் இங்கே முருகர் கொடுக்குறாருன்னா, உங்களுடைய வைப்ரேஷனை அதிகப்படுத்துங்க. உங்களோட வைப்ரேஷன் எனர்ஜி ரொம்ப லோவாக இருக்குது கொஞ்ச நாளாக. ஸோ உங்களோட வைப்ரேஷனை அதிகப்படுத்துங்க. அண்டு இங்கே ஆர்கேஞ்சல் மைக்கிளே வந்து இருக்கு, அந்த கார்டே இருக்குது. Which means வந்து ஆர்கேஞ்சல் மைக்கேல் வந்து முருகர் தான், சரிங்களா? ஸோ முருகருடைய கார்டே வந்து வந்திருக்கிறதுனால லைக் உங்களுக்கு முருகர் வந்து எல்லா விதமான சக்தியும் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. நீங்கள் அவரை கொஞ்ச நாளாக வந்து ப்ரே பண்ணுறது, அவர் கோயிலுக்கு போகிறதெல்லாம் கொஞ்ச நாளாக ஸ்டாப் பண்ணியிருக்கீங்க, லைக் இந்த உடல் சோர்வுனால, இதுலேயே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால அப்படின்னா. ஸோ இனிமே வந்து முருகர் கோவிலுக்கு போங்க, முருகர் வந்து ப்ரே பண்ண ஆரம்பிங்க. அவர் அகைன் உங்களுக்குள்ள இருந்த அந்த பவர் பேக் வந்து மீட்டு தருவார். ஸோ உங்களுக்குள்ள உங்களோட வைப்ரேஷன் கண்டிப்பாக அதிகப்படி ஆகும். அண்ட் பழைய மாதிரியே நீங்கள் ரொம்ப பிளேஃபுல்லாகவும் ஜாய்ஃபுல்லாகவும் இருப்பீங்க. ஸோ எப்பயுமே உங்களை வந்து எதுக்கு முன்னுரிமை கொடுக்க சொல்கிறாருன்னா, உங்களோட அந்த ஆக்டிவ்னஸ், குழந்தைத்தனமாக வந்து ரொம்ப பிளேஃபுல்லாக இருப்பீங்க, ரொம்ப வந்து சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மனதார வந்து சந்தோஷத்தை வந்து விரும்புவீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு எப்பயுமே நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணும். அப்போதான் உங்களுடைய ஒரு எனர்ஜியானது எப்பயுமே ஒரு ரொம்ப பாசிட்டிவாக, ரொம்ப ஹையாக வந்து இருக்கும். ஸோ அதுதான் உங்களுடைய ஒரு முழு தெம்பு, உங்களுக்கு உங்கள் லைஃப்க்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய முழு தெம்பே, முழு பவர். ஸோ உங்கள் லைஃபுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய முழு ஒரு பவரே உங்களுடைய அந்த குழந்தைத்தனம், அந்த ஆக்டிவ்னஸ், சரிங்களா? ஸோ அந்த ஒரு சந்தோஷம், இதுதான் உங்களுடைய முழு சக்தியே. அந்த சக்தி உங்களுக்கு எப்பயுமே வந்து பல மடங்கு ஆகிறதுக்கு தாராளமாக நீங்கள் முருகரை வந்து வழிபடுங்க அண்ட் அவரோட கோவில்களுக்கு போங்க அப்படின்றாரு. நிச்சயமாக முருகர் உங்களுக்கு துணையாக இருப்பார். இந்த ஒரு பவரை வந்து உங்களுக்கு எப்பயுமே கொடுக்கறதுக்கு எப்பயுமே உங்களுக்கு துணையாக இருப்பார் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து முருகர் மெசேஜ் வருது. ஸோ நீங்கள் வந்து நிறைய டைம் வந்து 3 நம்பரை வந்து பார்க்குறீங்கன்னா, இல்லை 333 பார்க்குறீங்க, இல்லை 3 நம்பரை வந்து நிறைய பார்க்குறீங்கன்னா, ஸோ கண்டிப்பாக வந்து அந்த 3 வந்து it is meant for you. ஏன்னா நீங்கள் அந்த நம்பரை பார்க்குறதுக்கு ஸோ ஒரு முழுமை உங்களுக்கு வேணும், ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு வேணும். சின்ன சின்ன சக்ஸஸ் தான் நம்மளோட வாழ்க்கையில் வந்து ஒரு உத்வேகமாக இருக்கும் நம்ம எல்லாருக்குமே. ஸோ ஒரு விஷயம் செய்கிறோன்னா அதில் ஒரு சின்ன ஒரு சக்ஸஸ் கிடைச்சாதான் அது வந்து பெருசாக நம்ம கொண்டு போக முடியும், அந்த ஒரு உத்வேகம் கிடைக்கும். ஸோ அந்த இனிஷியல் சக்ஸஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த 3 தான் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த 3 நீங்கள் பார்க்குற நேரம் கண்டிப்பாக உங்கள் லைஃப் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சக்ஸஸ் வந்து உங்கள் லைஃப்பில் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணி நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தெம்ப ஆக்டிவாக ஆகுங்க அப்படின்றதுனால தான் அந்த 3 வந்து உங்களுக்கு கண்ணில் வந்து பட்டுக்கிட்டே இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி பேலன்ஸ்டாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப பேலன்ஸ்டாக நீங்கள் வந்து போகணும். வெதர் உங்களுடைய சுச்சுவேஷன் எவ்வளோ லோவாக இருந்தாலும், பேடாக இருந்தாலும், இல்லை குட்டாக இருந்தாலும், ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஒரு பேலன்ஸாக கொண்டு போக வந்து கற்றுக்கணும். அண்ட் மைண்ட் வந்து எப்பயுமே ஒரு கிளாரிட்டியில் இருக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து நீங்கள் ஹாப்பியாக, சந்தோஷமாக, ப்ளேஃபுல்லாக நீங்கள் இருக்கிறது தான் உங்களுக்கு, அதுதான் உங்களுக்கு ஃபுல் எனர்ஜி, ஃபுல் பவரே உங்களுக்கு வந்து கொடுக்கும். உங்களுடைய ஒரு ப்ளஸ்ஸே இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஸோ அதுக்கு முன்னுரிமை வந்து கொடுங்க. ஸோ நிச்சயமாக உங்களுடைய வைப்ரேஷன் வந்து அதிகமாகும். அண்ட் நிறைய நேச்சர் பிளேஸில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து செய்யுங்க. அண்ட் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யும் போதே முருகர் வந்து உங்களுக்கு எப்பயுமே ஒரு துணையாக இருப்பார். நீங்கள் மற்ற விஷயங்கள் என்ன விஷயங்கள் பெரிய பெரிய அளவிலான விஷயங்கள் செஞ்சாலும் அதில் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுப்பாரு. உங்கள் கூட வந்து ஒரு ஹெல்பிங் கைடாக வந்து இருப்பார் அப்படின்ற மாதிரி முருகர் வந்து எங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வந்து மெசேஜ் கன்வே பண்ணுறாரு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1, கண்டிப்பாக இந்த முருகர் மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓ முருகன் டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணிக்கோங்க எல்லாரும். அண்ட் நிறைய ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hello pile number 2, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2 இந்த கிறிஸ்டல் எல்லோ கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி கார்ட்ஸ் நான் ஷஃபிள் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். We have Archangel Cassiel, face fear and rise. Okay, yin and yang energy வந்திருக்கு. Like number 32, we have Archangel Raziel, learn, change, grow, number 14. And we have a guardian angel, ask for support, number 39. Okay. So pile number 2, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். லைக் உங்களுக்கு வந்து இந்த 5 நம்பர் ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். மேபி உங்களோட டேட் ஆஃப் பர்த் 5ஆக இருக்கலாம், இல்லை 5வது மாதம் நீங்கள் வந்து பிறந்திருக்கலாம், இல்லை உங்களோட டேட் ஆஃப் பர்த் கூட்டினா லைஃப் பாத் நம்பர் 5ஆக இருக்கலாம், இல்லை உங்கள் லக்கி நம்பர், உங்களுக்கு பிடிச்ச நம்பர் 5ஆக இருக்கலாம். ஸோ 5 வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் உங்கள் லைஃப்பில் ப்ளே பண்ணுது அப்படின்ற மாதிரி எனக்கு இங்கே வந்து கன்வே ஆகுது. அண்ட் கொஞ்ச நாளாக வந்து 555 5 அது வந்து நிறைய ஃபேன்சி நம்பர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னா, ஸோ அதுக்கு வந்து ஒரு மெசேஜ் இங்கே உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு நான் நம்புகிறேன். ஓகே, ஸோ பாருங்கள். அண்ட் இங்கே முருகர் உங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா, உங்களோட பயம் இருக்கும் இல்லையா, அந்த பயத்தை வந்து ஃபேஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. உங்கள் பயத்தை நீங்கள் எப்போ ஃபேஸ் பண்ணுறீங்களோ, ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் உங்களோட பயத்தோட நீங்கள் ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ, அப்போ தான் நீங்கள் வந்து வளருவீங்க. பயந்துட்டு ஒரு விஷயத்த காரியத்தை செய்யாமல் இருக்கிறதுனால எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்க போகிறதில்ல, அந்த காரியம் அப்படி தான் இருக்க போகுது. ஸோ உங்கள் பயத்தோட நீங்கள் போராடி ஃபேஸ் பண்ணி நீங்கள் அந்த ஒரு காரியத்தை செய்கிறீங்கன்னா ஸோ அதில் கண்டிப்பாக ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். அந்த மாதிரி உங்கள் பயத்தை எப்பயுமே ஃபேஸ் பண்ணுங்க. அண்ட் அந்த ஃபேஸ் பண்ணுறதுல வந்து நீங்கள் வந்து வளருங்க, ரைஸ் ஆகுங்க அப்படின்றாரு. ஸோ திருப்பியும் அதே தான் சொல்கிறாங்க, லேர்ன் பண்ணுங்க நிறைய வந்து. இப்போது எந்த விஷயமா இருந்தாலும் ரிலேஷன்ஷிப்பாக கூட இருக்கட்டுமே, நிறைய பேர் ரிலேஷன்ஷிப்பில் தான் பார்க்குறீங்கன்னு எனக்கு என்னவோ தோணுது. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தான் ஆக்சுவலி ஒரு விஷயம் போயிட்டு இருக்குன்ற மாதிரி. ஸோ ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களா இருக்கட்டும், கோல்ஸாக இருக்கட்டும், இல்லை கரியராக இருக்கட்டும், ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அதில் வந்து லேர்ன் பண்ணுங்க. அதோட தன்மை என்ன, அந்த பர்சன் எப்படி, லைக் அந்த ப்ரொஃபஷனில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வர என்ன பண்ணணும் அப்படின்றத விஷயத்த லேர்ன் பண்ணுங்க. அண்ட் இதில் நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ணிக்கணும்னு பாருங்கள். நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ணால் அந்த ஒரு ப்ரொஃபஷனுக்கும் அந்த ஒரு பர்சனுக்கும் நீங்கள் வந்து ஃபிட்டாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ணிக்க வேண்டியிருக்கு அப்படின்றத பார்த்து சேஞ்ச் பண்ணுங்கள். தென் வந்து க்ரோ அப் ஆகுங்க. ஓகே, ஸோ நீங்கள் லேர்ன் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அதில் க்ரோ அப் ஆக ஆரம்பிச்சிருங்க. அந்த ரிலேஷன்ஷிப்பில் அந்த பர்சன் மனசுலையும் நீங்கள் வந்து நல்ல ஒரு பொசிஷன் நல்ல ஒரு இடத்துல வந்து உங்களை கொண்டு போய் வச்சிருவாங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப் க்ரோ ஆகிறத நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அண்ட் இது வந்து கரியர் மற்ற விஷயங்களை அப்ளை பண்ணும் போதும் அதுவும் க்ரோ ஆகிறத பார்க்கலாம். ஸோ லேர்ன், சேஞ்ச், க்ரோ இந்த மூணு வார்த்தையை வந்து, ஸோ மூணு வார்த்தையை வந்து நீங்கள் மந்திரமாக வந்து பயன்படுத்தலாம். ஆக்சுவலி இன்னைக்கு உங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திர வார்த்தைகள் என்னன்னா லேர்ன், சேஞ்ச், க்ரோ. சரிங்களா? ஸோ இந்த மூணும் தமிழ்லையும் நீங்கள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிக்கோங்க. கற்றல், மாறுதல் அண்ட் வளர்தல். ஸோ இப்படி கூட எடுத்துக்கலாம். ஓகே, வளர்ச்சி. ஸோ இந்த மூணு வேர்ட்ஸ் தான் உங்களுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை எப்பயுமே மைண்டில் வச்சுக்கோங்க, ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டெய்லியும் இதை வந்து மைண்டில் வந்து ஓட விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட சப்கான்ஷியஸில் அது ரிஜிஸ்டர் ஆகும் போது நீங்கள் அதுக்கேற்ற ஒரு முயற்சிகள் தான் எடுக்க ஆரம்பிப்பீங்க, அதுக்கான ஆக்ஷன்ஸ் தான் எடுக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ கண்டிப்பாக அப்போது உங்களோட ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், உங்களுடைய பேஷனாக இருக்கட்டும், லைஃபாக இருக்கட்டும், ஒரு க்ரோ ஆகிட்டே இருக்கும் அப்படின்ற உங்களுக்கு வந்து முருகர் மெசேஜ் வந்து கன்வே பண்ணுறாரு. அண்ட் எப்பெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் தேவைப்படுதோ, நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் நீங்கள் மனிதர்களை எதிர்பார்க்கவே வேண்டாம், முருகரை வந்து கூப்பிடுங்க. முருகா எனக்கு வந்து இந்த விஷயம் நடக்கணும், இந்த காரியம் நடக்கணும், எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக இரு அப்படின்னு கூப்பிடுங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்கள் இல்லை ஏஞ்சல்ஸ், அவங்களையும் நீங்கள் தாராளமாக சப்போர்ட்டிவாக கூப்பிடலாம். அண்ட் சில பேருக்கு முருகர் தான் ஏஞ்சல், ஆர்கேஞ்சல் மாதிரி உங்களுக்கு வந்து கூடவே இருக்கிறாரு, சரிங்களா? முருகர் தான் உங்களுக்கு ஏஞ்சல். ஸோ அவரையும் நீங்கள் தாராளமாக சப்போர்ட்டிவ்க்கு கூப்பிடலாம். எப்போ உங்களுக்கு சப்போர்ட் தேவைப்படுதுனாலும் முருகரை நீங்கள் கூப்பிடுங்க. உங்களுடைய ஆர்கேஞ்சல்ஸை கூப்பிடும் போது உங்களுக்கான சப்போர்ட் வந்து கிடைக்கும். அண்டு சில விஷயங்கள் பயப்படுறீங்கன்னா அதை வந்து ஃபேஸ் பண்ணுங்க. பயத்தை ஃபேஸ் பண்ணி அதிலிருந்து வளர ஆரம்பிங்க. ஸோ நிச்சயமாக போத் பாசிட்டிவ் நெகட்டிவான விஷயங்களை எப்படி உங்களால் ஹேண்டில் பண்ணுறதுன்றது தெரியும். அண்ட் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் போகிறதுக்கும் அண்ட் நல்ல ஒரு செட்டில்டான லைஃப் வாழ்கிறதுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுத்தையும் நம்ம வந்து கோ த்ரூ பண்ணணும். ஸோ அந்த விஷயத்தை தான் இங்கே வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணுங்க, நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனுக்கு வந்து நீங்கள் போவீங்க. ஈவன் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கமிட்மெண்ட்டுக்கு நீங்கள் கொண்டு போவீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மெசேஜ் கன்வே ஆகுது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2, இந்த முருகர் மெசேஜ் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓ முருகன் டைப் பண்ணி உங்களுடைய கமெண்ட்டை வந்து டைப் பண்ணுங்கள், ஃபீட்பேக் டைப் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக எல்லோரும் லைக் பண்ணிக்கோங்க, இதை நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hello pile number 3, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 இந்த ஆமத்திஸ்ட் கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ, ஸோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி கார்ட்ஸ் ஷஃபிள் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி உங்களோட ரீடிங் பார்க்கலாம். Archangel Raguel, nourish your relationships, number 26. We have New Earth, share your gifts. Okay. And we have Archangel Jeremiah, signs, symbol, synchronicities, number 16. Okay. So pile number 3, உங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இது வந்து கம்ப்ளீட்டாக ரிலேஷன்ஷிப் பற்றி தான் போயிட்டு இருக்கு ஆக்சுவலி. ஓகே, நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் பிரேக்கப்பில் இருக்கீங்க, நோ கான்டாக்டில் இருக்கீங்க, ஒரு ரீகன்சிலேஷன் எதிர்பார்க்குறீங்க, இல்லை ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்டார்ட் அப் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் எதிர்பார்க்குறீங்க, ஈவன் நீங்கள் கான்டாக்ட்லேயே இருந்தாலுமே சரி அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ரீகன்சிலேஷன் பிரார்த்தம் இருக்குது. அண்ட் ஒரு நியூ ஸ்டார்ட் அப் இருக்குது. அண்ட் நிச்சயமாக ஒரு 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 ஃப்ரெஷ்ஷான ஸ்டார்ட் அப், ஒரு நியூ பிகினிங்ஸ் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது அப்படின்ற மாதிரி. அண்ட் ஆக்சுவலி நீங்கள் வந்து 11 and 11, lot of 11 and 11 number பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கான மெசேஜ் இங்கே கண்டிப்பாக இதில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் வந்து அண்ட் 11 and 11 நீங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் பிரேக்கப்பில் இருக்குது, அது சேரணும், உங்கள் பர்சன் பேசணும், நீங்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் மாதிரி ஒன்றா இருக்கணும் அப்படின்னா இந்த 11 11 வந்து யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி அஃபர்மேஷன் மாதிரி செட் பண்ணி எழுதுங்க, ஏஞ்சல் நம்பராக யூஸ் பண்ணுங்கள். ஓகே, அண்ட் நீங்களும் நிறைய லாட் ஆஃப் 11 and 11 பார்ப்பீங்க. அண்ட் உங்களுடைய சில பேர் கொஸ்டின் இருக்கும், என்னோட இது ட்வின் ஃப்ளேம் எனர்ஜியா, ட்வின் ஃப்ளேம் ரிலேஷன்ஷிப்பா என்னோடது அப்படின்னா, அஃப்கோர்ஸ் உங்களோடது ட்வின் ஃப்ளேம் ரிலேஷன்ஷிப் தான் அப்படின்றது முருகர் உங்களுக்கு வந்து கன்வே பண்ணுறாரு மெசேஜாக. ஸோ என்ன இப்போ சொல்ல வராங்கன்னா, உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் நிறைய வளர்க்கணும், நரிஷ் பண்ணணும். ஓகே, ஈவன் அவங்க வந்து என்ன ஸ்டேட்டில் இருந்தாலும், ஸ்டேட்டஸில் இருந்தாலும், நீங்கள் உங்களுடைய லைக் ஒரு எப்பயுமே வந்து ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் வந்து நம்ம கொடுக்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாங்குறது மட்டும் பார்க்கக்கூடாது, நம்ம வந்து கொடுக்கணும். ஈவன் அது அன்பாக இருக்கட்டும், லைக் கிஃப்டாக இருக்கட்டும், என்ன மாதிரியான ஒரு மெட்டீரியலிஸ்டிக் திங்காக இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், பட் நம்ம வந்து கொடுக்கவும் பார்க்கணும், கொடுக்கவும் கற்றுக்கணும். அங்கேருந்து மட்டும் வர்றது மட்டும் பார்க்கக்கூடாது அப்படின்வாங்க. ஸோ இங்கே முருகர் உங்களுக்கு அதான் மெசேஜ் கொடுக்குறாரு. ஸோ உங்களோட பர்சனுக்கு, பார்ட்னருக்கு நீங்கள் நிறைய கிஃப்ட் வந்து ஷேர் பண்ணுங்க. குட்டி குட்டி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்கிறதும் கிஃப்ட் தான். அவங்களுக்கு வந்து சந்தோஷமாக நீங்கள் நடந்துக்கிறதும் கிஃப்ட் தான். இமோஷனல் ஷேரிங்ஸும் ஒரு கிஃப்ட் தான். ஸோ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான கிஃப்ட்ஸ் வந்து பிடிக்கும் அவங்களோட பார்ட்னர் கிட்ட இருந்து. ஸோ அந்த மாதிரி உங்களோட பார்ட்னருக்கு ஒரு கிஃப்ட் ஏதாவது ஒன்று பிடிக்கும், உங்ககிட்ட இருந்து கிடைக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஒரு கிஃப்ட் மாதிரி பார்ப்பாங்க. ஸோ அந்த விஷயத்த நிறைய ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்களோட உலகத்தில், உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நிறைய நீங்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. அவங்க கிட்ட இருந்து எனக்கு கிடைக்கல அதனால நான் அதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் தாராளமாக அவங்ககிட்ட கிடைக்குதோ கிடைக்கலோ நீங்கள் நிறைய ஷேர் பண்ணுங்க உங்களோட கிஃப்ட்டை அப்படின்றாரு. ஸோ இது மூலயமா உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து நிறைய வந்து ஒரு நரிஷ்மெண்ட் ஆகும். ஓகே, டெவலப்மெண்ட் ஆகும். நல்ல ஒரு உங்கள் ரிலேஷன்ஷிப்கே ஒரு உத்வேகம் வந்து கிடைக்கும். ஸோ நிச்சயமாக இதை வந்து உணர்வீங்க. அண்ட் இந்த 11 and 11 நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா அது நிச்சயமாக உங்களுக்கான சைன், ஆக்சுவலி உங்களுக்கான சைன், சிம்பிள், சிங்க்ரனிசிட்டி தான். உங்கள் பர்சன் உங்களை பற்றி நினைக்கிறாங்க, அண்ட் அவங்களும் உங்களை பற்றி ரெக்ரேட் பண்ணுறாங்க, அண்ட் அவங்களும் வந்து இந்த நியூ பிகினிங் வந்து நியூ பிகினிங்கை அவங்களும் நினைக்கிறாங்க, இது வேணும்னு அவங்களும் நினைக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு சைன் சிம்பிள் தான் நீங்கள் வந்து இந்த 11 and 11 வந்து பார்க்குறது அடிக்கடிக்கு. ஓகே, ஸோ இங்கே முருகர் உங்களுக்கு அகைன் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ எப்பயுமே உங்களுக்கு ஒரு சைன், சிம்பிள், சிங்க்ரனிசிட்டி வந்து கிடைச்சிக்கிட்டே தான் இருக்குது. பட் நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை இன்னும் டெவலப் பண்ண முடியும், உங்களோட பார்ட்னர் கிட்ட சேர முடியும். அண்ட் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நிறைய கிஃப்ட் பண்ணுங்க. அது சந்தோஷமா இருந்தாலும் சரி, இமோஷன்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு இமோஷனல் சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை பிடிச்ச குட்டி குட்டி விஷயங்கள் வாங்கி தரதா இருக்கட்டும். ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து ஷேர் பண்ண கற்றுக்கோங்க. அண்ட் நிச்சயமாக நியூ பிகினிங் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நடக்கும். அண்ட் ஒரு நல்ல ஃப்ரெஷ் ஸ்டார்ட் அப் நடக்கும், ரீகன்சிலேஷன் கண்டிப்பாக நடக்கும் உங்களோட ரிலேஷன்ஷிப். அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் பண்ணுறது மூலியமாக உங்கள் ரிலேஷன்ஷிப்பை ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸை போட்டு நீங்கள் வந்து கொண்டு போகலாம் அப்படின்றாரு. நிச்சயமாக இது வந்து ட்வின் ஃப்ளேம் ரிலேஷன்ஷிப்பாக இருக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அது சில பேருக்கு மட்டும் ட்வின் ஃப்ளேம் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், அதனுடைய ஃபீல் தெரியும், ஆமாம் என்னோட தான் அப்படின்னு தெரியும். ஸோ உங்களுக்கு தான் இந்த message meant for you. Okay, ஸோ பைல் நம்பர் 3, லைக் இதுதான் உங்களுடைய முருகர் மெசேஜஸ். ஸோ கண்டிப்பாக இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓ முருகன் டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள், ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.